யாழ்ப்பாணம் இணுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Uetendorf வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலாயுத பிள்ளை சிவனேசலிங்கம் அவர்கள் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலாயுத பிள்ளை சிவாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா பத்தினி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், சரோஜினி தேவி டிலோ அவர்களின் அன்பு கணவரும், சதுர்ஜன் நிருந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், அபிஷியா அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற சரஸ்வதி தேவி, சகுந்தலா தேவி, கணேசலிங்கம், சந்திரா தேவி, சரோஜினி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சூரியமூர்த்தி, நாகேஸ்வரன், கௌரி, காலம் சென்ற சதானந்தன் மற்றும் மோகன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிவபாக்கியம், சுப்பிரமணியம், காலம் சென்றவர்களான யோகேஸ்வரி, கணேசலிங்கம் மற்றும் ராஜேந்திரம், சண்முகநாதன், காலம் சென்ற கோகுலராணி மற்றும் சந்திரவதனி, தயாபரன், ராஜசிலோசனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.